பெரம்பலூரில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், Perambalur பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், சென்னை வானிலை நிலையம் வந்து பதின கடந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை கனமழை வளிமண்டல சுழற்சி காரணமாக தொடர் கனமழை, மிதமான மழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில Perambalur மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக இரவு மற்றும் பகல் நேரங்களில் திடீரென மழை பெய்து வருகிறது. இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சுமார் ஒரு பன்னெண்டு மணி மேலே அளவில் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வேப்பந்தட்டை, கிருஷ்ணாபுரம், அரும்பாவூர், பூலாம்பாடி, வேப்பூர், லப்பைக்குடிக்காடு, வாலிகண்டபுரம், பாடாலூர், செட்டிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் மாவட்டத்தில் ப விவசாயம் செய்துள்ள மக்காச்சோளம், பருத்தி உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்து வருகின்றனர்.